இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் திருவசனம். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பொதுவாக நாம் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது நோட்டில் புத்தகத்தில் சில வரிகளை அண்டர்லைன் பண்ணி படிப்போம். ரொம்ப முக்கியமான இயர்ஸ், ஃபார்முலாஸ், கீவேர்ட்ஸ் இவற்றையெல்லாம் கலர் கலர் ஸ்கெட்சில் அண்டர்லைன் பண்ணி வைத்திருப்போம். அதற்கு என்ன அர்த்தம்? அந்த விவரங்கள் மிகவும் இம்பார்ட்டன்ட் என்று அர்த்தம். அதுபோன்று உங்கள் விவிலியத்தில் நீங்கள் அடிக்கோடிட்டு வைக்க வேண்டிய வரிகள்தான் இன்றைய திருவார்த்தை. கேளுங்கள். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். Seek God's kingdom first. சிறு குழந்தைகள் ஹைட் அண்ட் சீக் என்று ஒரு விளையாட்டு விளையாடுவார்கள். அனைவரும் சென்று ஒளிந்து கொள்வார்கள். ஒருவர் ஒளிந்திருக்கும் அனைவரையும் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்துவிட்டால் வெற்றி நிச்சயம். அதே போன்று நாமும் இந்த உலக பிரகாரமான நம் கண்களுக்கு நன்றாய் தெரிகின்ற நல்ல வேலை, படிப்பு, சம்பளம், பதவி, வீடு, வாசல் போன்றவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நம் கண்களுக்கு மறைந்து இருக்கின்ற ஆனால் நிரந்தரமான வாழ்வை நமக்கு தரக்கூடிய இறை ஆட்சியையும் இறையேசுவுக்கு ஏற்புடையவற்றையும் முதலில் நாட வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் நீங்கள் விரும்புகின்ற மற்ற அனைத்து ஆசிர்வாதங்களும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் சேர்த்து கொடுக்கப்படும். அதாவது கூட கொடுக்கப்படும். கூட கொடுக்கப்படுமா? அப்படியென்றால் என்ன? நாம் காய்கறி கடைக்கு சென்று எல்லா முக்கியமான காய்கள், கனிகள் அனைத்தையும் வாங்கிக் கொள்வோம். அதற்கு காசும் கொடுத்துவிட்டு காய்கறிகளை கடைக்காரர் பையில் போட்ட பின்பு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் தாங்க அண்ணா, இவ்வளவு வாங்கி இருக்கின்றேனே என்று கேட்போம். அதை கொசுராய் தாங்கள் என்று கேட்போம். அவர்களும் எதுவும் சொல்லாமல் எடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லியை பையில் போடுவார்கள். அதுதான் கூட கொடுப்பதற்கு அர்த்தம். இது போன்ற அற்பமான காரியங்கள்தான் நம் தேவைகள் அனைத்தும். நாம் வாழ்வதற்கு பணம், படிப்பு, பொருள் தேவைதான், இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் முதலாவது தேட வேண்டியது அவையல்ல, தேவனுடைய ராஜ்யம்தான், அவருடைய நீதிதான். அதை நீங்கள் செய்யும் போது, உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கும் போது, நீங்கள் வேண்டுகின்ற இந்த கார், பங்களா, வசதி, வேலை வாய்ப்பு, பயணம் இவை அனைத்தும் உங்களுக்கு கொசுராக கொடுக்கப்படும் என்கிறார் ஆண்டவர். சேர்த்து கொடுத்து விடுவாராம். இது நிச்சயம் உண்மை. எனவே முந்த முந்த இயேசுவை தேடுங்கள். உங்கள் தேவைகள் அனைத்தும் பின்னாலேயே அருளப்படும், சேர்த்து கொடுக்கப்படும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எல்லாவற்றிற்கும் மேலாக உமது பரலோக ராஜ்யத்தை அடைவதையும் உமது வசனத்தின்படி வாழ்வதையுமே நாங்கள் மேலாக நாடி அடைய எங்களுக்கு கற்றுத்தாரும். அப்படி நாங்கள் வாழ்ந்தால் எங்கள் தேவைகளை நாங்கள் கேட்காமலேயே நீர் அருள்வீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.